உயரமும் உன்னதமுமானவர் சிங்காசனத்தினில்
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் செந்தில்குமார். திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் காலையில் அதிகாலையில் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும்
சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும்.
கூகுள் மீட்டில்
சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும்.
துதி ஆராதனை, ஜெபம், வேத தியானம் அனைத்தும் நடைபெறும். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். காலைதோறும் என் கிருபை புதிதாக இருக்கும்.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே.
காலையில் எழும்பி கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து நாம் அந்த நாளை ஆரம்பிக்கிற பொழுது அந்த நாள் முழுவதும் அது நமக்கு மிகவும் ஆசீர்வாதமானதாக, அனுகூலமானதாக, ஆஸ் நன்மைகளை கொண்டு வரக்கூடியதாக அந்த நாள் இருக்கும் என்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகையினாலே நாம் நம்முடைய அன்றாட பணிகளை செய்வதற்கு முன்பதாக கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்து தேவனுடைய ஆலோசனையை பெற்று தேவனுடைய பிரசன்னத்தோடு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு அந்த நாளை துவங்கும் பொழுது அந்த நாள் ஒரு மிகுந்த சமாதானமாக இருக்கும் இருக்கும் என்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே,
ஆகையினால அது காலையில் தேவ சமூகத்துக்கு சர்ச்சுக்கு போக முடியாதவர்கள் இந்த ஆராதனையில் பங்கெடுக்கலாம்.
பரிசுத்தர், பரிசுத்தரே.
உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் இதில் பங்கெடுக்கலாம்.
ஒருவராய் சாமையுள்ளவர் இவர், சேரக்கூடா ஒளிதனில் வாசம் செய்பவர், ஒருவராய் சாமையுள்ளவர் இவர், சேரக்கூடா ஒளிதனில் வாசம் செய்பவர், அகிலத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் இயேசுவே உம்மையே ஆரா.
ஆகையினால இந்த கூகுள் மீட் உங்களுக்காகவே இந்த ஆராதனை சர்வ வல்லவர் ஜெப மையத்தின் மூலமாக இந்த ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறோம். இதில் கலந்து கொள்ள உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். வாருங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவன் அன்றன் அந்தந்த நாளுக்குரிய ஆசீர்வாதமான வார்த்தைகளை நம்மோடு பேசுவார், இடைப்படுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்கள் Senthilkumar. God bless you.